முதல் Divya Desam சோழ நாட்டுக்கு மட்டுமில்லை, நூத்தி எட்டுக்குமே பிரதானமான Divya Desam திருவரங்கம் திருப்பதி. ஸ்ரீரங்கம் என்னும் பெரிய கோயில் என்னும் பூலோக வைகுண்டம் என்னும் உபய காவேரி மத்தியத்திலே பெருமான் எழுந்தருள் இருக்கிறார் ஸ்ரீரங்கம். ஆக நூத்தி எட்டு திவ்யதேசங்களை ஸ்ரீரங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு வைகுந்தத்துக்கு போகணுமா, வைகுந்தத்திலேருந்து ஆரம்பிச்சு ஸ்ரீரங்கத்துக்கு வரணுமான்னா முதல் திருப்பதி Divya Desam ஸ்ரீரங்கம் தான். பத்து ஆழ்வார்களாலே பாடப்பட்ட பெருமாள், வைகுந்தநாதன் கூட அப்புறம் பத்து ஆழ்வார்களும் பாடின பெருமாள். கீழே சொன்னேன், ஒரு ஆழ்வார் பாடியிருப்பார், ரெண்டு பேர் பாடியிருக்கலாம், நாலு பேர் பாடியிருக்கலாம். ஆனா ஸ்ரீரங்கத்தை மட்டும் பதின்மறு பாடும் பெருமாள் அனைத்து ஆழ்வார்களும் விடாமல் பாடி உள்ளனர். இப்ப ஸ்ரீரங்க மகாத்மியம் என்னன்னு பார்ப்போம். கோயில்னு சொன்னாலே ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்க, வைணவ மரபில் பார்த்தால் கோயிலுக்கு போய்விட்டு வரேன்னால் பெரிய கோயில்னு ஸ்ரீரங்கத்துக்கு தான் பேர். கோயில் பெரிய கோவில், பெருமாள் பெரிய பெருமாள்னு பேர், தாயாருக்கு பெரிய விராட்டியார்னு பேர், மண்டபம் பெரிய திருமண்டபம்னு பேர், திருநாள் அத்தியனோத்சவம் Vaikunta Ekadasi திருநாள் வருதே பெரிய திருநாள்னு பேர், அவருக்கு சமர்ப்பிக்கப்படும் பிரசாதம் பெரிய அவசரம்னு பேர். எல்லாமே பெரியது. கோவிலே ரொம்ப ஆச்சரியமான பெருத்த கோவில். இந்த கோவிலில் பெருமான் எப்படி வந்து குடிபுகுந்தார்? பெருமானுடைய திருநாமம் ரங்கநாதன், ரங்கராஜன்னு சொல்லலாம், ரங்கநாதன்னு சொல்லலாம். ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். தாயார் ரங்கநாயகி தாயார். திருக்கோலம் சயனத் திருக்கோலம், ரொம்ப ஆச்சரியமான சயன திருக்கோலம். தெற்கு நோக்கி திருமுகமண்டலம்,
அப்பேற்பட்ட எம்பெருமான் பெரிய பெருமாள், ஆச்சரியமான திருமேனி. அந்த அந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா அது ஒவ்வொரு அத்தான ஆழ்வார்களும் பாடியிருக்கா. என்ன ஒரு திவ்ய பெருமை தெரியுமோ? சில திவ்யதேசங்கள்லாம் நான் சொன்னேன், கோழியும் கூடலும் கொண்ட பாவம் அந்த எம்பெருமான். ஒரு பாசுரம் கூட கிடையாது அவருக்கு. அந்த பாசுரத்திலே ஒரு குட்டி பிட்டு கோழியும் அவ்வளவுதான். அவர் நூத்தி எட்டுல வந்துட்டார். திருப்பதி ஸ்ரீரங்கத்து எம்பெருமானுக்கு அப்படி இல்லை, இருநூத்தி நாற்பத்தி ஏழு பாசுரங்கள் ஆத்தான ஆழ்வார்களும் பாடியிருக்கா. திருப்பதி பெருமாள் ரொம்ப பணக்காரர், ஆனா ஒரே விதத்துல ஏழை. ஒரு ஆழ்வார் மட்டும் பாடல, ஒரே ஒரு ஆழ்வார் தொண்டரடி பொடி ஆழ்வார் மட்டும் பாடமாட்டேன்னுட்டார்.
பிரணவாகார விமானம்னு பேர். சந்திர புஷ்கரணி புஷ்கரணி தீர்த்தம், நதி காவேரி நதி, விமானம் பிரணவாகாரம். ஓம்ங்கிற வடிவத்துல இருக்கிற விமானத்தை தான் பிரணவாகார விமானம்ங்கிறா. இந்த விமானத்தோடே இந்த பெருமான் இங்கு தோன்றியவரே அல்லர். இப்ப இந்த பெருமாள் தோன்றினத்தை இன்னென்ன வகையா பிரிக்கலாம். ஸ்வயம் வியக்த கஷேத்திரம்னு சொல்லுவார்கள். அப்படின்னா தானே தோன்றிய பெருமான். தெற்கு நோக்கி பார்த்தீர், கிழக்கே திருவடியை நீட்டினீர், மேற்கே திருமுடியை வைத்தீர், வடக்கே பின்புறத்தை காட்டினீர். இந்த கிடந்ததோர் அழக சேவித்து என் உள்ளம் உம்மை விட்டு நகர மறுக்கிறது என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடியிருக்கார்.
இதெல்லாம் பாரு, பெருமாளெல்லாம் வச்சு மேய்க்கவே முடியாது. நம்ம ஆத்துல சொல்ற மாதிரி இப்ப யாராவது போயிட்டான்னு வச்சுக்கோ, நம்ம ஆத்துல அந்த பணம் எல்லாம் உடனே பட்டுவாடாயிடும். இந்த சால கிராமத்தை தான் யார்கிட்ட தூக்கி கொடுக்குறதுன்னு ஒருத்தர் மாட்டின்னு இருப்பார். யாராவது என்ன மாதிரி ஒரு கிடைச்சிடும், எங்க அப்பா போயிட்டார், ஐயோ ரொம்ப பாவம், சால கிராமத்தை உங்களுக்கு வச்சுட்டு போயிட்டாரும்பா, ஏன் வீடை வச்சுட்டு போயிருக்கூடாதோ, அதனால ஷா- சால கிராமத்தை வச்சுட்டு போயிருக்காருங்கிற மாதிரி பிரம்மா ஆராதனம் பண்ண விக்கிரகத்தை உத்தரப்பிரதேசத்துல அப்போது ஆண்டு வந்த ராஜா இக்ஷ்வாகுங்கிற ராஜாவுக்கு அந்த பெருமாளை எழுந்தருள பண்ண அந்த இக்ஷ்வாகு ஆராதனம் செய்து கொண்டு வந்த திவ்யமங்கள விக்கிரகத்தை அப்படியே தொடர்ச்சியா வருது. மூலவரும் வரார், உற்சவரும் வரார். மூலமூர்த்தி சயன கோலத்தில் இருக்கக்கூடிய மூர்த்தி. அவருக்கு அப்ப ரங்கநாதன்னு பேர் கிடையாது. ராமாயணத்தில் ரெண்டு பேர் சொல்லப்பட்டிருக்கு, நாராயணன், ஜெகநாதன்.
ஸ்ரீரங்கத்து பெருமாள் எங்க உருவானவர், எங்கிருந்து இங்கு வந்து சேர்ந்தார்? இவர் இந்தூர் பெருமாள் இல்லை. பார்க்கடலில், திருப்பார்க்கடலிலே ஒரு அழகான நீர்க்குமிழி, நீர்க்குமிழிய ஜலபுத்புதம்னு சொல்லுவா. பார்க்கடலின் நீர்க்குமிழி போய் அதே பிரணவாகார விமானத்தோட, இன்னைக்கு இருக்கிற விமானத்தோடு சயன திருக்கோலத்தில் பெருமான் உருவானார். உருவான நாள்ல இருந்து பிரம்மாவனுடைய சத்தியலோகத்தில் தான் இருந்தார். அயோத்தி பட்டணத்தை, அயோத்தி தெரியுமோ இல்லையோ, சரையூனுடைய தெற்கு கரையில இருக்கிற அயோத்தி பட்டணம். அங்க இக்ஷ்வாகுன்னு ஒரு மகாராஜா இருந்தான். அவன் சூரியனுடைய வம்சத்துல பிறந்தவன். சூரியன், அவன் பிள்ளை மனு, விவஸ்வான்னு சூரியனுக்கு பேர், அவனுடைய குமாரனுக்கு மனுன்னு பேர். மனு மனு இக்ஷ்வாகவே பிரவீத், மனுவுக்கு இக்ஷ்வாகு பிறந்தார். இக்ஷ்வாகுவுக்கு சிறந்த சக்தி. அவர் அப்படியே பிரயாணமா போய் பிரம்மாவை சத்தியலோகத்துல சந்திச்சுட்டு வருவாராம். அப்படின்னா அவருக்கு எவ்வளவு சக்தி இருக்கணும். நம்ம உலகத்துக்குள்ள போறதே கட்டமா இருக்கு. அவர் இங்கேருந்து புறப்பட்டு பிரம்மாவின் சத்தியலோகத்தளவு போறார். போகிறச்சே இந்த பெருமாள் அங்க பார்த்திருக்கார். பிரணவாகார விமானத்தோட இருக்கிற பெருமாளை தரிசித்தார். அப்ப அவர் பிரம்மாவிடத்துல பிரார்த்திக்கிறார், இவர் இங்க ரொம்ப நாள் இருந்துட்டார், எங்க உலகத்துக்கு கொடுமே, நீர் வச்சுன்னு இருக்கீரே, நம்ம லோகத்துக்குன்னா இன்னும் இவர் பயன்படுவார், உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு குற்றம் குறை இல்லை, ஒரு தோஷம் இல்லை, இங்க இருக்கிறத விட நிறைய தேவைப்படுற எங்களுக்கு அவரை கொடுக்கலாமோ இல்லையோ, விட்டு கொடுமே அப்படின்னு காலை பிடிச்சுன்னு கேட்டார். சரி, நல்ல ராஜா கேட்கறான், அழைச்சின்னு போ அப்படின்னு எடுத்து கொடுத்துட்டார். தன்னுடைய ஆராதனை பெருமானையே தூக்கி கொடுக்க அதை எடுத்துட்டு நேரே பெருமாளோட தெற்கு கரைக்கு வந்தான். சரயூ நதிக்கரையில் ஸ்தாபித்தான். ஆறு இக்ஷ்வாக்கு. என்னைக்கோ இதெல்லாம் ராமனுக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. ராமனே பிறந்து கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வருஷம் ஆச்சு இப்போ. அதுக்கு அதுக்கு அதுக்கும் எப்போதோ முன்னால் முதல் மன்னன் இக்ஷ்வாக்கு. இக்ஷ்வாக்கு வம்சத்திலே ஒவ்வொரு ராஜாவும் பெருமான ஆராதனை பண்ணிண்டே வந்திருக்கா. எல்லாருக்கும் இவர் தான் ஆராதனை பெருமாளா இருக்கார். இக்ஷ்வாக்கு பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீள், அம்பரீஷன் கேள்விப்பட்டிருக்கலாம், மாந்தாதா, கட்வாங்கன், சகரன் போன்ற பல மன்னர்கள். இவர்களெல்லாம் ஆராதனை பண்ணிட்டு ராமனுக்கு வந்துட்டார். ராமனு இந்த பெருமாளுக்கு தான் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். அயோத்தியில இருந்துட்டு இருக்கார்.
ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் முடிந்தது. முடிந்த பிற்பாடு விபீஷணனுக்கு விடை கொடுத்து அனுப்பிச்சுருக்கார் ராமன். அப்போ அவருக்கு ஏதானு ரொம்ப நல்லதா கொடுக்கணும் அப்படின்னு ராமனுக்கு ஆசை. ரொம்ப உதவி பண்ணியிருக்காரோ இல்லையோ, உதவி பண்ணியவருக்கு சிறந்ததா ஏதானு கொடுக்கணும்னு அவருக்கு ஆசை. என்ன கொடுக்கலாம்? தான் தினமும் ஆராதித்து வந்த பூசித்து வந்த பெருமாளையே எடுத்து கையில கொடுத்தார். விமானத்தோடு புஷ்பக விமானத்தில் வைத்துக்கொண்டு அயோத்தியிலிருந்து தெற்கு நோக்கி லங்கை, விபீஷணன் இருக்கிற நாடு லங்கை, லங்கையை நோக்கி விபீஷணன் பறந்துட்டு இருக்கார். விமானம் வேகமா போயிட்டு இருக்கு. மேல போயிட்டு இருக்கச்சே பெருமாள் கீழெல்லாம் பார்த்துன்னு வந்தார். இதே சயன திருக்கோலத்தோட இருக்கார் அவர். இன்னைக்கு நீங்க ஸ்ரீரங்கத்துல சேவிக்கிற அவ்வளவு பெரிய விமானத்தோட அந்த பெரிய மண்டபத்தோட உள்ள பெருமாள் சயனிச்சுட்டு இருக்கார். அதோட பறந்து போயிட்டு இருக்கார். பங்குனி மாசம் பிரம்மோற்சவத்துக்கு நாள் வந்துடுச்சு. அதான் முக்கியமான உற்சவம் இருக்கு. இப்பவும் ஆதி பிரம்மோற்சவம்னு பங்குனி உத்தர உற்சவம், நாச்சியாருக்கும் பெருமாளுக்கும் சேர்த்தி உற்சவம் நடக்கிறது பாருங்க. அதுதான் அப்போலேருந்து நடந்து வந்துட்டு இருக்கிற உற்சவம். அதுக்கு நாளாயிடுத்து. லங்கைக்கு போற அளவுக்கு நேரம் இருக்கல. இடம் வாய்ப்பு, சோழ வாய்ப்பு, நீர் வாய்ப்பெல்லாம் நன்னா இருக்கு. இங்க இறங்கி உற்சவத்தை முடிச்சுன்னுட்டு ஊருக்கு போவோம் அப்படின்னு விபீஷணன் நினைச்சான். பெருமாளும் அதே சமயம் இறங்கணும்னு நினைத்தார். விமானம் கீழே இறங்கி எடுத்து சேஷ பீட்டம் ஏற்கனவே காத்துட்டு இருந்தது. ஆதிசேஷ பீட்டத்துல பெருமாள் சயனிச்சின்றார். ஒன்பது நாள் உற்சவம் ஓஹோன்னு ரொம்ப நன்னா நடந்தது. தேரோட்டம்லாம் முடிஞ்சு போச்சு, உற்சவம் எல்லாம் ஆயிடுத்து, நன்னா இருக்கு, புறப்படலாம், ஊருக்கு தானே போயிட்டு இருக்கோம், லங்கைக்கு போலாம்னு கிளம்பினா அவர் கிளம்பல. கிளம்பணுமோ இல்லையா அந்த பெருமாள் கிளம்பவே இல்லை. ரொம்ப நன்னா இருக்கு இடம், இங்கேயே இருக்கேன்னார். அதே சமயம் இந்த பக்கத்துல ஆரோ விபீஷனுடைய காலை பிடிச்சுன்னு கெஞ்சராப்புல இருந்தது. யார் கெஞ்சரான்னு விபீஷணன் திரும்பி பார்த்தான். தர்மவர்மான்னு ஒரு ராஜா. அன்னைக்கு இருந்த இக்ஷ்வாகு வம்சத்தவர்களுக்கு தெற்கு பக்கத்தில் தர்மவர்மாங்கிற சோழ மன்னவன் தான் பிரதிநிதி. அவன் விபீஷணிடத்துல பிரார்த்தித்தான், இவரோ நகர மாட்டேங்கிறார், இந்த பெருமாளை நீர் கொஞ்சம் இங்கேயே விட்டுடுமே, ஏன் லங்கைக்கு அழைச்சின்னு போனோம்னு பாக்குறீர், நாங்க தரிசிக்க கூடாதா, எங்களுக்கு இவர் பெருமாளா இருக்க கூடாதா, இங்கேயே விட்டுடுமேன்னால். விபீஷணன் பார்த்தா, இல்லையே ராமன் கொடுத்திருக்காரே, நான் ஊருக்கு எடுத்துன்னு போனோமே, நீர் இப்படி குறுக்க சொல்றீரே, மன்னன் நல்லவன் அவனுக்கும் தெரியறது, கொடுத்துட்டு போலான்னு தோன்றது, ஆனா அந்த பெருமாள் ஆணை இல்லையோ இல்லையோ. சரின்னு கிடக்கிற பெருமாளையே கேட்டான். அவர் சொன்னார், எனக்கு இங்கேதான் இருக்க ஆசையா இருக்கு விபீஷணா, உனக்கு மட்டும் இல்லை, எனக்கு இங்கதான் இருக்கணும்னு தோன்றது, இங்கேயே நான் இருக்கேனே. விபீஷணன் சொன்னான், அப்ப அடியேனே இங்கேயே இருக்கேன், எப்ப நீர் தான் எனக்கு தெய்வமோ உம்மத்தான் நான் தினமும் பூஜிக்கணும், அப்படிதான் ராமன் எனக்கு கொடுத்திருக்கார், அப்ப நான் போல நான் இருக்கிறேன்னா. இல்ல இல்ல அதை பண்ணாதே, உனக்கா நான் ஒண்ணு செய்யறேன், உன் ஊருக்கு தான் நான் வந்திருக்கணும், ஆனா நான் வரல இப்போ, அதுக்காக உன் ஊரை நோக்கி கொண்டு தெற்கு நோக்கி சயனிக்கிறேன், இதை நான் எங்கேயும் பண்ண மாட்டேன், இந்த இடத்துல மட்டும்தான் இப்ப தெற்கு நோக்கி சயனம். ஏனெனில் விபீஷணனை கட்டாட்சித்து கொண்டு அந்த குழந்தை கூட்டின்னு போற இடத்துக்கு தான் இவர் போயிருக்கணும். ஆனா போகலையோ இல்லையோ, அவரையே கடாட்சித்து கொண்டு கிடக்கிறார்.
அது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுதான். ஃபர்ஸ்ட் அவளை கேட்டா, do you like this place? I just love it, I love it so much. அதனால ஸ்ரீக்கு பிடிச்ச ரங்கம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீக்கு பிடிச்ச ஸ்ரீரங்கமானபடியால் நாராயணன் என்கின்ற ஜெகநாதன் அந்த பெயரையே ஏற்றுக்கொண்டு ரங்கநாதன் என்கின்ற பெயரோடு அதே க்ஷேத்திரத்துல தங்கினார்.
ஆதிசங்கர பகவத்பாதர் ரங்கநாத அஷ்டகத்துல ஆச்சரியமா சாதிக்கிறார். இதுதான் ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கத்துல நீ உடலை நீத்தால் ஒருவேளை இங்க நீ சரீரத்தை விட்டு உயிர் பிரிஞ்சுடுத்து மறுபடியும் பிறக்கவே மாட்டேங்கிறார். ஸ்ரீரங்க கஷேத்திரத்துல பிறந்துட்டால் தெஜதாம் இகாங்கம் புனர்நச்சாங்கம், ஒருவேளை அடுத்த பிறவி எடுத்தா அது வைகுந்தத்தில் தான் இருக்கும், இங்கே பிறக்கவே மாட்டோம். அப்பேற்பட்ட க்ஷேத்திரமாம் ஸ்ரீரங்கம். ஆழ்வார்கள் அனைவராலும் பாடப்பட்ட ஊர்.
ஆண்டாள் எடுக்கிறா. இந்த இந்த பெருமாளுக்கு குழலழகர், வாயழகர் எல்லாமே இவர் அழகான். நாபிய பார்த்தா தேசிகன் எடுத்தார். நாளீகேன ஸ்புரிதரஜசா வேதசோ நிர்மிமானா ரம்யாவர்த்த துதி சகச்சரீம் ரங்கநாதஸ்ய நாபிகி. முதல்ல நீங்க கோவிலுக்கு போனோம்னா பெருமாளுடைய தொப்புல பார்க்கணுமா? சுவாமி கேட்கும் போதே கொஞ்சம் நன்னா இல்லையே, அவருடைய தொப்புல பார்க்கணும், இவருடைய தொப்புல பார்க்கலாம். அதனால இவருடைய தொப்புள்ள பார்த்தா அழகா அங்கேருந்து ஒரு கமலம், அதுல இருந்து ஒரு தாமரை பூக்குமா, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுங்கோ. அதனால அவருடைய தொப்புள்ளேந்து ஒரு தாமரை பூக்கும், அந்த தாமரையில ஒரு பிரம்மா அமர்ந்து கொண்டிருப்பார்.
ஐப்பசி மாசம் துலா காவேரி ஸ்நானம். அம்மா மண்டபத்துல போய் தெற்கு கரையில நன்னா தீர்த்தம் ஆடினோம்னால் அனைத்து பாபங்களும் தொலையும். உலகத்தில் உள்ள முப்பத்து முக்கோடி தீர்த்தங்களும் ஐப்பசி மாசத்துல காவேரியோடு தான் கலந்திருக்கும். அந்த க்ஷேத்திரத்தில் இருந்தாலே பெருமை, காவேரியை தரிசித்தாலே பெருமை, அனைத்தும் ஏற்றம். ஸ்ரீரங்கத்துக்கே பெருமை. பத்து ஆழ்வார்கள் பாடினது போராது, அனைத்து ஆச்சாரியர்கள் அங்குதான் வாழ்ந்தனர். அந்த பெருமாள் தான் படையெடுப்பின் போது ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூணுலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு வரை நாற்பத்தெட்டு வருஷங்கள் பல ஊர்களுக்கு போனார். தமிழகம் முழுக்க போனார், கேரளத்துக்குள்ள புகுந்து கர்நாடகத்துல போய் ஆந்திரத்துக்கு வந்து திருவேங்கடம் திருப்பதியிலேயே பல வருஷம் இருந்தார். இன்னைக்கும் நீங்க திருப்பதிக்குள்ள நுழைஞ்ச உடனே ரங்க மண்டபம்னு இடது பக்கம் இருக்கு. அதுக்கு ஏன் ரங்க மண்டபம்னு பேருன்னு இவர் அங்கதான் இருந்தார். இந்த உற்சவமூர்த்தி ரங்கநாதர் அங்கிருந்து அங்கிருந்து தான் தெற்கு நோக்கி செஞ்சிக்கு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்னு சரித்திரம். உற்சவருக்கு நம்பெருமாள்னு திருநாமம், மூலவருக்கு பெரிய பெருமாள்னு திருநாமம், நாச்சியாருக்கு ஸ்ரீ ரங்கநாச்சியார்னு திருநாமம்.
அம்புயத்தோன் அயோத்தி மன்னர் கழித்த கோவில். உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிரும் பாருங்க. அம்புயத்தோன், அம்புயத்தோன்னா யாரு? பிரம்மா. அயோத்தி மன்னர்க்கு அளித்த கோயில். அடுத்தது தோலாத தனிவீரன் தொழுத கோயில். தோலாத தனிவீரன்னா தோல்வி அடையாத வீரன் ராமன்.
தோலாத தனி வீரன் தொழுத கோயில், ராமர் சேவிச்ச கோயில். துணையான வீடனர்க்கு துணையாம் கோவில், விபீஷணன் தொழுத கோவில். சேராத பயன் எல்லாம் சேர்க்கும் கோவில், அத்தனை பயனும் சேரும். செழுமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோவில். என்ன அழகு பாருங்க. அகார உகார மகாரங்களில் அரங்கம்னு சொல்றோம். ஆனா தமிழ் மரபு படி எப்படி இருக்கணும்? இரங்கம் தானே இருக்கணும். ராமாயணமே ஈராமாயணம்னு போடுறோம், ராமன்னா ஈராமன்னு போடுறோம். ஆனா ரங்கத்துக்கு மட்டும் அரங்கம்னு போடுறோம். ஏன்னா பிரணவத்தின் முதல் எழுத்தாம் செழுமறையின் முதல் எழுத்து சேர்ந்த கோயில். தீராத வினையனைத்தும் தீர்க்கும் கோயில் திருவரங்கம் என திகழும் கோயில் தானேன்னு தேசிகன் எடுத்தார். தேசிகன் தத்துவமுக்தா கலாபம், அதிகரண சாராவளி ஆத்தான கிரந்தமும் இந்த பெருமாளின் திருவடியில் தான் சமர்ப்பித்தார்.
ரங்கநாதனுடைய செல்வத்தை முழுக்க ராமானுஜர் தான் சரிப்படுத்தி வச்சார். இன்னைக்கு அந்த ஸ்ரீரங்கம் கோவில்லே இத்தனையும் ரொம்ப நன்னா நடக்கிறதுனால் அனைத்து சட்டதிட்டங்களும் ஏற்படுத்தினவர், நிர்வாகத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் பகவத் ராமானுஜர். ஆயிரம் ஆண்டுகளாச்சு. இன்னைக்கு இல்லை, நேத்திக்கு இல்லை. ஆயிரம்ங்கிறதான ரொம்ப சின்னது. ஏன்னா இப்ப அடியேன் சொன்ன கணக்கு எப்போ? பதினேழு லட்சம் வருஷங்களுக்கு முன்னால். அது திரேதாயுகத்துல ராமநாண்ட காலத்துலன்னா அதுக்கு முன்னாடி எப்போ பிரம்மாவனுடைய சத்தியலோகத்திலேருந்து எப்ப தோன்றி வந்திருப்பார்?
ஆச்சரியமான ஆதிசங்கரர் பாடியிருக்கார், தேசிகன் பாடியிருக்கார், ராமானுஜர் பாடியிருக்கார். மணவாள மாமுனிகளுக்கு அங்க சந்நிதி உண்டு, பிள்ளலோகாச்சாரியருக்கு சந்நிதி உண்டு, பெரியவாச்சான் பிள்ளைக்கு சந்நிதி உண்டு. கிட்டத்தட்ட இருபத்தோரு கோபுரம், அறுபத்தெட்டு சந்நிதிகள், நித்தியமும் உற்சவம். ரெண்டு பக்கமும் காவேரி, காவேரியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடினால் அதை கொள்ளுமிடம் கொள்ளிடம். இந்த பக்கம் காவேரி, அந்த பக்கமும் காவேரி. திரிபாத் விபூதி ஸ்ரீரங்கத்துக்கு நிகர் ஸ்ரீரங்கம் தான்.
ஸ்ரீரங்கத்துக்கு போகணும்னு நித்தியம் ஆசைப்படணுமா? கார்த்தால எழுந்திருக்கிற மூல்யம் நம்ம படுக்கையிலிருந்து எழுந்திருக்கும் போதே ஸ்ரீரங்கம் எந்த திசையில இருக்குமோ அந்த திசையை நோக்கி நாலடி வைக்கணும். இப்ப உங்களுக்கு எல்லாம் கிழக்கு இருக்கா? அப்ப கிழக்கு நோக்கி வைக்கணும். யாரான ஒருத்தர் தில்லியில இருந்தா தெற்கு நோக்கி வைக்கணும். ஒருத்தர் வந்து திருநெல்வேலியில இருந்தா வடக்கு நோக்கி வைக்கணும். ஒருத்தர் நாகப்பட்டினத்துல இருந்தா மேற்கு நோக்கி வைக்கணும்.
ஆச்சரியமான எம்பெருமான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடுறார். செய்மா மலைப்போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் சுதா அமரரேரே ஆயர்த்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. இந்த பச்சை மாமலை போல் இருக்கக்கூடிய மேனியோடு கூடியவனே, பவழவாயோடு கூடியவனே, கமலச்செங்கனோடு கூடியவனே, அச்சுதனே அனந்தனே ஆயர் கொழுந்தே என்னுடைய நாதான் எடுக்கிறார். இந்த ஊத்துக்காடு வெங்கடகவி என்கின்ற மகான் சாதிக்கிறார். என்ன சொல்றார்? கார்த்தால சூரியன் உதிக்கின்றது. அப்ப காலையில் உதிக்கக்கூடிய சூரியன் பக்கமா தான் பெருமாளோட கால் இருக்கு. காலையே காலையே தொழுத கதிரவன் தோன்றினான். கதிரவன் ஈஸ்ட்ல உதிக்கிறார் காலையில். ஏன்னா பெருமாள் காலை தொழறதுக்கான். வெஸ்ட்ல அந்தியம் போலில் சாயரர். அப்போ மாலையே மாலையே தொழுத, ஏன்னா மாலையில தானே செட் ஆகுது. மாலை தொழ மாலையில், காலை தொழ காலையில் என்று ஊத்துக்காடு வெங்கடகவி சாதிக்கிறார். அத்தனை ஆழ்வார்களும் பாடியிருக்காளாம். பக்தி சார குலசேகர யதீந்திர பட்டநாத பூத முனிவாகன பக்த பாத தூளி மதுர கவி சர பரகால மகதாக்வய பிரமுகைர விரல சம்ஸ்தூயமான தத்ரமிடகானர சொல்ல சகிஞ்சித் உன்மீலித நயனம் பாலித புவனம் கேலித ரங்க புரந்தர பவனம் ஸ்ரீரங்கநாதம் அனீஷம். எடுத்திருக்காரா இவர்? ஏன் பள்ளி கொண்டீரையா? அருணாச்சல கவி. கம்பராமாயணம் அரங்கேறியது ஸ்ரீரங்கத்தில். அந்த கம்பராமாயணத்துக்கு செவி சாய்த்தது மேட்டழகிய சிங்கர். ஆற்றங்கரையில் இருக்கக்கூடியவர் ஆற்றழகிய சிங்கர். வெளியே ரயில் நிலையத்துக்கிட்ட இருக்கக்கூடியவர் காட்டழகிய சிங்கர். மூணு அழகிய சிங்கர்கள் கொண்டது. கோதண்டராமர், பட்டாபிராமர், உள்ளாண்டாள், வெளியாண்டாள். தேசிகனுக்குன்னு ஒரு சன்னதி, தசாவதார சன்னதியை திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கார். தேசிகனே தசாவதார ஸ்தோத்திரம்னு பாடியிருக்கார். தியாகராஜர் அந்த பெருமாள் மேல பஞ்சரத்னங்களே பாடியிருக்கிறதா சொல்றா. ஓரங்கசாயி பூலோக வைகுண்டம்னு எடுக்கிறார். தீட்சிதர் என்ன அழகா எடுக்கிறார். ஷியாமளாங்க விஹங்க துரங்க சதய பாங்க சத் சங்கரங்க புரவிஹாரா. இன்னொரு கீர்த்தனம் ரங்கநாயகி பாவயேகம், நாயகி ராகத்தை எடுக்கிறார். பிரணவாகார திவ்ய விமானம். பிரணவாகாரம். தீட்சிதர் வந்து ஒரு பெரிய, அவர் பெரிய இந்த விக்கிபீடியா மாதிரி அந்த காலத்துல. ஆனா அவர் சொல்றதெல்லாம் சத்தியமா இருக்கும். விக்கிபீடியா சொல்றதெல்லாம் சத்தியம் இல்ல, அவர் சொல்றது இருக்கும். விமானத்து பேரை கொடுத்துருவார், எந்த நதின்னு சொல்லிடுவார், அத்தனையும். இப்ப தீட்சிதர் பாடியிருக்கார், அருணாச்சல கவி பாடியிருக்கார், ஊத்துக்காடு வெங்கட கவி பாடியிருக்கார், தேசிகன் பாடியிருக்கார், சங்கரர் பாடியிருக்கார், மத்வர் பாடியிருக்கார், ராகவேந்திர தீர்த்தர் பாடியிருக்கார், அத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்கானா. என்னவோ அந்த திவ்ய தேசத்துல இருக்கணும் இல்லையா?